ஐந்து வயது பிள்ளையை பறிகொடுத்து விட்டு இருக்கக்கூடிய தாய் தகப்பனத்தை தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கேட்டு பார்க்க வேண்டும். அவருடைய உணர்வுகளை தொட்டு பார்க்க வேண்டும். இது போன்று கற்பழிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய வாழ்வு என்ன? கொலை செய்யப்பட்ட ஒரு குடும்பத்துடைய வாழ்வு என்ன? இவர்களை செய்த பாவை பாவங்களை செய்த பாவிகளுக்கு பாதுகாப்பான ஒரு இடத்துல வைத்து அரசாங்கம் சோறு போட வேண்டும் என்றுதான் அந்த சட்டம் சொல்கிறது என்றால் அதை அதை எதிர்த்து தான் மக்கள் இப்போது குரல் கொடுக்கிறார்கள். கொலை செய்தவனுக்கு கொலை தண்டனை கூடாது என்று சொன்னால், அந்த அந்த அவனுடைய உயிரை எடுப்பதற்கு யாருக்கு உரிமை இல்லை என்று சொன்னால், அவன் எப்படி இன்னொருவனுடைய உயிரை எடுத்துவிட்டு பாதுகாப்பாக சிறைச்சாலையில் இருக்க முடியும் சகோதரர்களே? அது எந்த சட்டம் உலகத்திலே சொல்கிறது? ஒருவனை கொல்வதற்கு ஒருவன் முனைகிறான், கொண்டு விடுகிறான். ஆனால் அவன் இன்னொருவனுடைய உயிரை அநியாயமாக பறித்தான். அதனால் அவனுடைய குடும்பம் தெருவுக்கு வருகிறது. வாப்பாவை கொண்டு விட்டால் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, பராமரிப்பு இல்லை, அந்த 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 மனைவிக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்வு இல்லை, அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக போகிறது. அரசாங்கம் கூட அந்த பிள்ளைகளுக்கோ குடும்பத்துக்கோ மாதாந்தம் கொடுப்பன கொடுப்பதில்லை, அவர்களை பராமரிப்பதில்லை, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதில்லை. ஆனால் கொலை செய்தவனை மட்டும் அரசாங்கம் கையில் எடுத்து சட்டபூர்வமான விடயங்களை முடித்துவிட்டு அவனை சிறையில அடைத்து அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து மூன்று வேளைக்கு சோறு கொடுத்து அவனுக்கு சுகாதாரம் பாதுகாத்து அவனை பராமரிக்க ஒரு வைத்தியரை வைத்து அவரை பராமரிக்க முன்னூறு போலீஸ்காரரை ரவுண்ட் அப் பண்ணி சுத்தி வைத்து அதற்குள் அவன் பாதுகாப்பாக உண்டு உடுத்து விட்டு ஆரோக்கியமாக அவன் ஒரு காலம் வரைக்கும் இருந்துவிட்டு வெளியே வருவானாம். அவனுக்கு அந்த சுதந்திரம் மட்டும் வேணும் என்று சொல்கிறார்கள் அந்த சட்டவாதிகள். இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் என்று பாருங்கள். பாதிக்கப்பட்டவனுக்கு எதுவுமே இல்லை, பாதிப்பை உள்ளாக்கியவனுக்கு எவ்வளவு பாதுகாப்போடு இந்த உலகம் பாதுகாப்பு கொடுக்கிறது என்று பாருங்கள். எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் இந்த உலகம் செய்து கொண்டிருக்கிறது. சட்டவாதிகள் இப்படி பேசுகிறார்கள். ஆனால் இஸ்லாம் அன்றைக்கே சொன்னது, கொலைக்கு கொலைதான் தண்டனை. அப்போதான் சமுதாயத்திலே சட்டத்தை சீர்திருத்த முடியும். இப்படி சொல்லும் போது கேட்கிறார்கள், கொலைக்கு இந்த கொலைக்கு கொலைதான் தண்டனை, குற்றங்கள் குறைந்து விட்டனவான்னு கேட்கிறார்கள். குற்றங்கள் குறைந்து விடவில்லை என்றால் நீங்கள் கொடுக்கிற சிறை தண்டனை மூலமாவது சிறை தண்டனை இருப்பவர்கள் குறைந்து விட்டார்களா? அல்லது நாட்டிலே தான் குற்றவாளிகள் குறைந்து விட்டார்களா? உங்கள் சட்டத்தில் ஓட்டையினால் நான்கு முறை சிறைக்கு போய் வந்தவன் தான் மறுபடியும் ஒரு கொலை செய்கிறான், ஒரு முறை சிறைக்கு போய் வந்தவன் தான் மறுபடியும் துஷ்பிரயோகம் செய்கிறான். இந்த நாட்டில் பிரதானமாக இடம்பெற்ற படுகொலைகளை பாருங்கள். நேற்றைய செய்தியில கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஒருவர் சுட்டுக் கொல்லப்படு சுடப்பட்டான். சுட்டவன் யார், சுடப்பட்டவன் யாருன்னு கேட்டால், ஏற்கனவே அவன் பலமுறை சிறைக்கு போய் வந்தவன், ஒரு பயங்கரமான குற்றவாளி. சிறை தண்டனை மீது அவனுக்கு நம்பிக்கை இல்லை, எனவே சம்பந்தப்பட்டவன் நேரடியாக கொலை செய்ய முற்படுகிறான். நான்கு தடவைகள் போய் வந்தவன் தன்னுடைய மகளையே துஷ்பிரயோகம் செய்திருக்கான் அந்த நாட்டிலே. நான்கு தடவைகள் சிறைக்கு போனவன் மறுபடியும் அதே குற்றத்தை செய்து ஐந்தாவது முறை சிறைக்கு போகிறான் அந்த நாட்டிலே. ஆனால் சட்ட சட்டவாதிகள் என்ன பேசுகிறார்கள் என்றால், அந்த மரண தண்டனை கொடுப்பதற்கு முடியாது, அவனுடைய உரிமையை நம்மளால் பறிக்கலாம், அவன் ஏற்கனவே பல பேருடைய உரிமைகளை பறித்து நாசப்படுத்தியவன், எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சட்டத்தினுடைய ஓட்டைகளின் காரணமாகத்தான் அந்த நாட்டிலே இவ்வளவு பெரிய சீரழிவுகளுக்கு காரணமாக இருக்கிறது. எனவே இஸ்லாம் மிக தெளிவாக சொன்ன, ஒரு மனிதன் உயிரை பறிப்பதற்கு இஸ்லாம் யாருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. ஆனால் ஒருவர் ஒரு மனிதன் உயிரை பறித்தால் அவனுடைய உயிரை நீங்கள் பறியுங்கள் என்று தான் இஸ்லாம் தீர்ப்பு சொல்கிறது. எந்த மனிதன் உயிரையும் பறிப்பதற்கு இஸ்லாம் யாருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. பேசிக்கலி அதுதான் சட்டம். அல்லாஹ் ஒவ்வொரு உயிரையும் ஆத்மாவையும் புனிதப்படுத்தி வைத்திருக்கிறார். யாருக்கும் யாருடைய உயிரையும் இல்லாமலாக்க அதிகாரம் இல்லை. ஆனால் ஒரு மனிதன் துஷ்பிரயோகம் செய்துவிட்டு ஒருவனை கொல்லுகிறான், அவனுக்கு மரண தண்டனை என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்காமல் பாதுகாப்பு கொடுங்கன்னு சட்டம் சொல்ல, சட்டத்தின் ஓட்டை இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு சரியான நிரந்தரமான தீர்வு கிடைக்காது. கால ஓட்டம் இன்னும் சில காலத்தில் மாறக்கூடும். வல்ல ரஹ்மான் தெளிவான ஒரு வாழ்க்கை வழியை நமக்கு கடைபிடிப்பதற்கு அருள் புரிய வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் சொந்தங்கள் பந்தங்கள் இந்த பிரச்சனை பற்றி நாம் அதிகமாக பேசி வளர்ந்து வரக்கூடிய பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க நமக்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வல் ஜமீல் முஸ்லிமின் கஃபூர் ரஹீம்.